நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திருமாவளவன் அவர்களுடைய சின்னமாகிய பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு
நடுவில் வேற வண்டி வந்துச்சு கடவுளே.
சிதம்பரத்தை சிங்கார சிதம்பரமாக மாற்றி அமைத்திருக்கிற அமைச்சர் அவர்களும் வெற்றி வேட்பாளர் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் அருமையான எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த பகுதியில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்கள், நண்பர்களே, ஒன்றாவது ரோடு பகுதி இளைஞர் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர்கள் எழுச்சிமிகு வரவேற்பை நல்கிய முதலமைச்சர் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இந்த இல்லத்தின் வழியாக உங்களின் கூடுகளை கேட்டு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் வெற்றி வேட்பாளர் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்கள், நண்பர்களே, மறந்துவிடாதீர்கள். பானை சின்ன நம்ம சின்ன, வெற்றியின் சின்ன, அமைச்சர் எம் ஆர் கே சின்ன, தளபதி மு க ஸ்டாலின் சின்ன, தமிழக வாழ்வுக்கு வேலூர்.
துணை துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போது புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கிறார். எனக்கு இறங்கி இறங்கி ஏற முடியல. ரஜினிகாந்த் இப்போது ஏய், என்னப்பா சவுண்ட் வருது? ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் இப்போது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்துகிறார். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். பாசிச பாஜக அரசை விரட்டி அடிக்க உறுதி ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மா மேதை மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தம்பி தியாக திருவரசு அவர்களுக்கும் வீர வணக்கம் செலுத்தி வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். ரெண்டு மணிக்குள்ளாக இந்த பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும். அண்ணன் அவர்கள் கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கும் செல்ல வேண்டியிருப்பதால் விரைந்து முடிக்க வேண்டும். வேகமாக தோழர்கள் நகர்ந்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், மத சார்பின்மையை பாதுகாக்கும் சின்னம், சமத்துவத்தை பாதுகாக்கும் சின்னம், இந்தியா கூட்டணியின் சின்னம், நமது சின்னம், ராகுல் காந்தி வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம்.
நித்த சொல்லுப்பா.
திருவரசு துணைவியார், ஒன்னாவது வார்டு கவுன்சிலர் மறைந்த தம்பி திருவரசு அவர்களின் துணைவியார் இப்போது வார்டு போட்டியில் போட்டியிடுகிறார்.
ஆ ஆ வண்டியே வரலப்பா, நிக்க சொல்லுப்பா. ஏ இன்னும் எல்லாம் சால்வை போட்டுன்னு இருக்காங்கப்பா.
வண்டி விட்டு வண்டி விடுங்க தயவு செய்து. தோழர்கள்லாம் கொஞ்சம் மணி ஆயிடுச்சு, போங்க. இந்த பத்து வார்டு போய் ஆகணும். ரெண்டு மணிக்குள்ள பிரச்சாரத்தை முடிக்கணும். வாங்க தயவு செய்து.
என்ன வேணும் அவருக்கு?
பாத்து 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 மேல நிக்க சொல். ஓரமா போ, வழியை விடு. திருப்பி திருப்பி அமைச்சர் சொல்லிட்டு இருக்காங்க, கேட்கணும். சொன்னா காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க.
ரெண்டு மணினா இன்னும் ஒரு மணி நேரம் தானே இருக்குது. நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் இருக்கு.
சொன்னா கேளுங்க, ஓரமா போங்க. இந்த டூ வீலர்லாம் முன்னாடி போங்க. அந்த தடுக்கிறாங்க, கொஞ்சம் முன்னாடி வழி விடுங்க. இன்னும் ஒன்பது வார்டு பிரச்சாரத்துக்கு போகணும். கொஞ்சம் தடுக்கிறாங்க, கொஞ்சம் வண்டிக்கு வழி விடுங்க. கொஞ்சம் முன்னாடி வேகமா போங்க. கொஞ்சம் வாக்காளர்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு அமோகம் வெற்றி தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய அமைச்சர் அவர்களும் வேட்பாளரும் இதை வந்து கொண்டிருக்கிறார்கள். வழியை விடுங்க. வேட்பாளர் தலைவரை பார்க்க விடுங்க. பானை பானை சின்னம், பானை சின்னத்திற்கு வாக்களிக்க என்று கேட்டு இதோ வேட்பாளர் திருமாவளவன் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இதை வந்து கொண்டிருக்கிறார்கள். சத்தம் போடாத, சத்தம் போடாத, விசில் அடிக்காத, பொறுமையா வா. ஓட்டு கேளு, பானைக்கு ஓட்டு கேளு. வழியை விடு, வழியை விடுப்பா. வழியை விட்டு முன்னாடி போ, வண்டி போய் அவங்க போதும், எல்லாம் ஓடுப்போம். அவருப்பா வழியை விடு. வேகமா போங்க, போ, வண்டி போட்டு முன்னாடி போங்க. நீங்க போனீங்கன்னா அவங்க வண்டி விடுவாங்க. இன்னும் எவ்வளவு இடம் இருக்கு, கொஞ்சம் இடம். நீங்க தான் வழி விடணும். இப்ப நாங்க எங்க போறது? சொன்னா கேளு, வழியை விடு. வழியை விடுப்பா. டூ வீலர்ல ஹாரன் அடிக்காத, கொடியை தூக்கிட்டு ரோட்ல போடாத, வழியை விடு. முன்னாடி வா, அழகா டூ வீலர்ல வா. வாகனத்துக்கு இடையூறு இருக்கக்கூடாது. போதுப்பா, போதும் போதும் போதும். வழியை விடுங்க. தம்பி, வெளியில எல்லாத்தையும் போய் அமைதியா ஓட்டு கேளுங்க. தலைவருக்கு, உங்க தலைவருக்கு ஓட்டு கேட்கணும் நீங்க. தயவு செய்து தலைவர் சொன்ன மாதிரி இந்த வண்டியை கர கரன்னு அடிக்கக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. அவங்க ஜெயிக்கணும். உங்க ஓட்டு எல்லாரும் ஓட்டையும் வாங்கி
நம்ம ஓட்டு போட்டா மட்டும் பத்தாது. வாங்க, இந்த ஒயர்லாம் எடுத்து விடுங்க. குறுக்கல்ல குறுக்கல்ல போவாதீங்க. வண்டிக்கு வழியை விடுங்க. பெருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, வாக்கு கேட்டு தேர்தலுடைய சட்டமன்ற எம்ஆர்கேபி அவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் வேட்பாளரோடு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏய், போலீஸ் தான் போகுது, போடா. போ சொல்லுப்பா, போ சொல்லுப்பா.